நீ குற்றவாளின்னு நினச்சி சொல்கிறது. இப்போ நான் சிறையில் இருக்கும்போது நான் ஒரு வழக்கு பார்த்தேன். இந்த இயக்கத்தில் ஈடுபடுகிறவர்களை ஒழித்து கட்டுவதை ஒரு முறையாக காவல்துறை கையாண்டு கொண்டிருந்தது. அடுத்து உடுமலைப்பேட்டையில் நடக்கும் போதெல்லாம் என்கிட்ட கேட்குறார், உடுமலைப்பேட்டையில் முடிச்சாச்சு, தர்மபுரியில் ஒன்று நடந்துச்சு, நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்க? இப்போ எங்கள் காலத்தில் நடந்த இன்னொரு அழித்தொழிப்பு சம்பவம் கொங்காடு மலர் என்று சொல்வது. அதில் ஈடுபட்ட ராகுன் இன்றைக்கும் இருக்கிறார், கேரளாவில் இருக்கிறார். என்னை வந்து இந்த பட்டுக்கோட்டை கிளை சிறையிலிருந்து இதுக்கு மாற்றுறாங்க, சென்னை சிறைக்கு மாற்றுறாங்க. அப்போ புலவர் கைது செய்யப்பட்டு அங்கே வர்றார். நான் கைது செய்யப்பட்டு என்னை விசாரித்த போது அப்பு ஏஎம்கே அவங்கள தான் அவங்க போலீஸ் அதிகாரிகள் குறி வைக்கிறாங்க. அப்படியா? எனக்கு அதிர்ச்சி. ஏன்னா நான் அப்படிலாம் நடக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இது வந்து அநேகமாக 70 அக்டோபர் அல்லது நவம்பராக இருக்கணும். நான் கைதாகி சில மாதங்கள், சில நாட்கள், சில வாரங்களுக்குள்ள இதான் நடந்தது. பிற்காலத்தில் வந்து 77 எம்ஜிஆர் ஆட்சி வரும்போது இது நடந்தது 70ல். அவரை உண்மையிலேயே எப்போ சுட்டாங்கங்கிறது நமக்கு தெரியாது. எப்படி சுட்டாங்களா இல்லை வேறு ஏதாவது பண்ணாங்களா எதுவுமே நமக்கு தெரியாது.
உருமி திக்கட்டும் ஒலிக்கும் மண்ணின் குரல்.
நான் என் வாழ்க்கையில் கண்ட சில எடுத்துக்காட்டுகள் உண்டு. 1970ஆம் ஆண்டு பிப்ரவரி 18ஆம் நாள் கேரளத்தில் தோழர் வர்கீஸ் இது போன்ற ஒரு கொலையில் உயிரிழந்தார். ஆனால் அந்த நேரத்தில் மோதலில் இறந்து விட்டதாக காரணம் சொன்னார்கள். கேரளத்தில் அப்போது இந்திய communist கட்சி தலைமையிலான அரசாங்கம் நடந்து கொண்டிருந்தது. நாங்கள் அப்போது வெளியில் இயக்கத்தில் இருந்தோம். இதற்கு சற்று முன்னதாக அஜிதா, குன்னிக்கல் நாராயணன், மந்தாகினி இன்னும் சில தோழர்கள் ஒரு காவல் நிலைய தாக்குதலில் கைது செய்யப்பட்டார்கள். அப்போது மார்க்சிய லெனினிய கட்சி என்பது coordination committee of communist revolutionaries, பொதுமை புரட்சியாளர்களின் அனைத்திந்திய ஒருங்கிணைப்பு குழு AICCCR என்ற பெயரில் தான் இருந்தது. பிற்காலத்தில் தான் அது CPML என்று பெயர் வைத்தார்கள்.
அதில் ரெண்டு விதமான கருத்துக்கள் கேரளத்தில் உருவாயின. ஒன்று, அரசு இயந்திரத்தை, குறிப்பாக காவல் நிலையங்களை தாக்க வேண்டும், அதற்காக ஆயுதம் எடுத்து திட்டமிட வேண்டும் என்கிற ஒரு பிரிவும், அல்லது சாருமசுந்தார் வழிகாட்டியது போல நிலக்கிழார்களை அழித்தொழிப்பது என்று இன்னொரு பிரிவுமாக இருந்தார்கள். அதில் வர்கீஸ் சாருமசுந்தார் வழியில் ஈடுபட்டிருந்தார். அவரை கைது செய்து அவரை காட்டுக்குள் கொண்டு சென்று அவரை சுட்டுக்கொல்ல திட்டமிட்டார்கள். அதில் முக்கியமாக காவல்துறை அதிகாரிகள் லக்ஷ்மணா என்கிற டெப்டி சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ், அதில் ஒரு காவலராக அந்த குழுவில் இருந்தவர் ராமச்சந்திரன் நாயர். ராமச்சந்திரன் நாயர் என்ன நடந்தது என்பதை பற்றி தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றில் எழுதியிருக்கிறார். நான் வாழ்ந்தேன் என்பதற்கான சாட்சியம் என்ற தலைப்புடன் இந்த வாழ்க்கை வரலாற்று நூல் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு பீப்புள்ஸ் வாட்ச் அமைப்பினால் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் அவர் சொல்லக்கூடிய விவரம் இதுதான். வர்கீஸை பிடித்து இரண்டு பாறைகளுக்கு நடுவில் உட்கார வைத்திருந்தார்கள். இந்த அதிகாரிகள் விஜயன் மேலதிகாரி, இந்த குழுவினுடைய தலைமை அதிகாரி, லக்ஷ்மண நாயர் அவரும் அதில் இருந்தார். இன்னும் சிலர் இருந்தார்கள். அதில் ராமச்சந்திரன் நாயர் இருந்தார். வர்கீஸ், என்னை நீங்கள் சுடப்போவது தெரியும், அதை முன்கூட்டியே சொல்லிவிடுங்கள், நான் உயிர் போகும்போது முழக்கங்கள் எழுப்ப விரும்புகிறேன், எனவே எனக்கு முன்கூட்டி சொல்லுங்கள் என்று அவர் கேட்கிறார். அப்போது லக்ஷ்மணா நாயர் அவர்தான் உத்தரவு போடுகிறார். உங்களில் யார் வர்கீஸை சுட விரும்புகிறீர்கள், கை தூக்குங்கள். எல்லோரும் கை தூக்கும் போது ஒருவர் மட்டும் கை தூக்காமல் இருந்தார். அவர்தான் ராமச்சந்திரன் நாயர்.
வர்கீஸை கைது செய்து அவரை பல இடங்களுக்கு அலைக்கழித்து காவலில் வைத்திருந்து அவரோடு ராமச்சந்திரன் நாயர் பழகியிருந்தார். வர்கீஸை பற்றி அவருக்கு ஓரளவு புரிந்திருந்தது. நாம் இவரை சுடாமல் தப்பித்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் தான் அவர் கையுயர்த்தாமல் இருந்தார். அப்போ இந்த விஜயனும் லட்சுமண நாயரும், நீ வர்கீஸை சுட விரும்பவில்லை, வர்கீஸை நீதான் சுட வேண்டும், நீ ஒருவேளை சுடாமல் இருக்கலாம், அப்போ நாங்கள் அவரை சுட்டுவிட்டு அடுத்து உன்னையும் சுட்டு விடுவோம். எனவே ஒரு மோதல் நடந்தது. அந்த மோதலில் வர்கீஸும் இறந்து போனார், ராமச்சந்திர நாயரும் இறந்து போனார் என்று நாங்கள் கணக்கு எழுதி கொள்வோம் என்று மிரட்டினார்கள். இதற்கு பிறகுதான் ராமச்சந்திர நாயர் தான் வர்கீஸை சுடுவதை தவிர வேறு வழியில்லை என்ற முடிவுக்கு போகிறார். வர்கீஸ் முழக்கம் எழுப்புகிறார். நெருக்கமான இரண்டு பாறைகளின் இடுக்கில் அவரை உட்கார வைத்திருக்கிறார்கள். ஓடுவது மற்றதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அவருடைய முயற்சி அது அல்ல. அவர் முழக்கம் கொடுக்கிறார், புரட்சி ஓங்குக அது போன்ற சில முழக்கங்களை எழுப்புகிறார். அவரை ராமச்சந்திரன் நாயர் தான் நெஞ்சுக்கு நேராக சுட்டு கொலை செய்கிறார். இதை அவரே இந்த செய்திகளை எல்லாம் எழுதியிருக்கிறார். இது அன்றைக்கே அரசுக்கெல்லாம் தெரியும். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூல் வந்ததற்கு பிறகு அந்த வரலாற்று நூலின் அடிப்படையில் இந்த காவல்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சி நடக்கிறது. 2006 ராமச்சந்திரன் நாயர் இறந்து விடுகிறார். CBI இதை விசாரிக்க வேண்டும் என்று அதற்கு பிறகு உயர்நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. உத்தரவிட்டு அந்த வழக்கு இறுதியாக டிஜிபி விஜயன், அவருக்கு வயது 83, விஜயனுக்கு சந்தேகத்தின் பலனை காரணமாக காட்டி அவரை விடுவித்து விடுகிறார்கள். ஆனால் 74 வயது லட்சுமணாவுக்கு குற்றவாளி என்ற தீர்ப்பு வழங்கப்படுகிறது. அவரை உடனடியாக கிளை சிறையில் கொண்டு போய் அடைக்கிறார்கள். இதுக்கு பிறகு அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது என்று நினைக்கிறேன். இன்றைக்கி அவரெல்லாம் இருக்கிறாரா என்று கூட தெரியலை. ஆனால் இது ஒரு உதாரணமான வழக்கு. கொலை செய்தவர் எழுதிய புத்தகத்தையே சாட்சியாக கொண்டு அவர் தண்டிக்கப்பட்டார். நாங்கள் வர்கீஸ் பற்றிய செய்தி வந்த நேரத்தில் வெளியில் நாங்கள் இருக்கிறோம். பிறகு சிறைக்குள்ளே போய் இதை பற்றி பேசியிருக்கிறோம். வர்கீஸை கைது செய்தார்கள்.
அவரை கொடூரமாக சித்திரவதை செய்தார்கள். இன்னும் சொல்ல போனால் வெந்நீருக்குள் அவரை மூழ்கடித்தார்கள், விழிகளை தோண்டினார்கள். இப்படியெல்லாம் அந்த நேரத்தில் செய்திகள் வந்தன. ஆனால் ராமச்சந்திரன் நாயர் எழுதிய பிறகுதான் நடந்தது உண்மை என்ன என்பதை தெரிந்து கொண்டோம். அதுதான் நான் வாழ்ந்தேன் என்பதற்கான சாட்சியம் என்று அந்த புத்தகத்துக்கு தலைப்பிட்டேன். இதுதான் வர்கீஸ் சுட்டுக் கொல்லப்பட்ட கதை. ஒன்றும் இல்லை, அந்த நேரத்தில் இந்த இயக்கத்தில் ஈடுபடுகிறவர்களை ஒழித்து கட்டுவதை ஒரு முறையாக காவல்துறை கையாண்டு கொண்டிருந்தது. அவர் பழங்குடி மக்கள் மத்தியில் வேலை செய்தார், ஏழை எளிய மக்களோடு உழைத்தார். ஆயுத போராட்டத்தை அன்னைக்கு உடனடி வடிவமாக எடுத்தார்கள். இப்போ நான் கைது செய்யப்படுகிற காலத்தில் கூட அதிகாரிகள் என்ன சொல்வார்கள்னா, உங்களுக்கு என்ன அனிகிலேஷன் தானே கொள்கை, இப்போ நாங்கள் உங்களை அனிகிலேட் பண்ணிடுவோம் என்று சொல்வார்கள். நான் கைது செய்யப்பட்ட நாளில், அந்த 70 செப்டம்பர் கடைசியில் ஒரு நாளில் என்னை கொண்டு போய் பட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் உட்கார வைத்திருக்கிற போது மேலை தஞ்சையினுடைய காவல் கண்காணிப்பாளராக இருந்தவர் நம்முடைய தேவாரம், வால்டர் தேவாரம், அவருடைய சரகத்துக்கு உட்பட்டது தான் அது. அவர் என்னை பார்க்க வருகிறார். என்னிடம் என்ன இது, என்ன அனிலேஷனா? ஏன்னா அப்போ மக்கள் மத்தியில் இது பெரிய செய்தியாக வரல, ஆனால் போலீஸுக்கு தெரியும். இதுக்காக தனி பிரிவு கியூ பிரான்ச் அமைத்திருக்கிறார்கள். அவர் ஆமாம் நீ தான் செஞ்சி, ஆமாம், are you proud of what you have done அப்படின்னு கேட்குறார். செஞ்சதை பற்றி உனக்கு என்ன பெருமையான? எஸ் அப்படின்னு நான் சொல்கிறேன். உன்னை என்கிட்ட விடணும்னு சொல்கிறார். ஏன்னா அவர் பிற்காலத்தில் இது போல் பல பேரை வந்து என்கவுண்டர் பண்ணவர். இது அப்பயே அந்த திட்டம் இருந்துச்சு. என்னை விசாரிக்கிற போது அந்த காவல்துறை அதிகாரிகளே என்ன சொல்வாங்கன்னா, நான் சொல்வேன், நான் ஏதோ புதுசு, நான் மாட்டிக்கிட்டேன், எனக்கு தெரியல, ஆனால் எங்கள் தலைவர்களே உங்களால் நெருங்கக்கூட முடியாது சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, இல்லை அப்பு ஏஎம்கே, ஏஎம்கேனா ஏஎம் கோதண்டராமன், இந்த ரெண்டு பேரும் தான் அன்னைக்கு தலைவர்கள். அவர்களை பிடித்து சுட்டு கொண்டு போய் உன் முன்னால் போன பிணத்தை போடுகிறோமா இல்லையா பார், அனிலேஷன் முன்னா விட்டுருவாங்களே, உங்களை எங்களுக்கு அனிலேட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லுவாங்க. தோழர் எல் அப்பு, அவர் வந்து கோயம்புத்தூரை சேர்ந்தவர், நீண்ட காலமாக இயக்கத்தில் முன்னேற பணியாற்றியவர், தொழிற்சங்கங்களில் ஈடுபாடு கொண்டவர். CPM இல் இருக்கும்போதே CPM தலைமையோடு கொள்கை ரீதியாக மோதிக்கொண்டிருந்தவர். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி நடத்தப்படுகிற தீக்கதிரியடெல்லாம் தோன்றுவதற்கு அவங்கெல்லாம் ஒரு காரணமாக இருந்தாங்க.
CPI க்குள்ள CPI தலைமைக்கு எதிரான கருத்து போராட்டத்திற்காக தான் அதெல்லாம் தொடங்குறாங்க. புரட்சி புயல், தீக்கதிர், தீக்கதிர்னா தீப்பொறின்னு லெனின் தொடங்கிய இஸ்கிராவினுடைய பேர் அது, அதுதான் வச்சுருக்கிறாங்க. நான் கைது செய்யப்பட்டு என்னை விசாரித்த போது அப்பு, ஏஎம்கே அவங்கள தான் அவங்க போலீஸ் அதிகாரிகள் குறி வைக்கிறாங்க. அதெல்லாம் உங்களாலெல்லாம் அவங்கள நெருங்க முடியாது என்று நான் சொல்கிறேன். அப்போ என்னோடு கைது செய்யப்பட்ட மற்ற தோழர்களை திருச்சி சிறையில் வச்சுருக்கிறாங்க. என்னை மட்டும் தனிமைப்படுத்தி பட்டுக்கோட்டை கிளை சிறையில் வச்சுருக்காங்க. நான் அதை பற்றி சுவர்கள் புஸ்தகங்களே எழுதியிருக்கிறேன். எனக்கு தனியாக காவல், ஏன்னா அப்போல்லாம் வந்து இப்போ மாதிரி சிறைத்துறை காவல்ங்கிறது சென்ட்ரல் ஜெயிலில் மட்டும்தான். கிளை சிறைகளெல்லாம் போலீஸ் தான், போலீஸ் ஸ்டேஷன்லேயும் இருப்பாங்க, கிளை சிறையிலையும் இருப்பாங்க. இப்போ இந்த சாதாரண போலீஸ்காரங்களோடு பழகி எனக்கு ஏதாவது ஒரு தொடர்பு வேறு ஏதாவது செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கியூ பிரான்ச் அதிகாரிகளுடைய மேற்பார்வையில் சிறப்பு ஆயுத போலீஸை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அந்த மாதிரி எனக்கு நிறுத்தியிருக்கிறாங்க. அப்போ என்னிடம் வந்து அந்த காவல்துறை அதிகாரிகளில் ஒருத்தர் கோபால்னு ஒரு கான்ஸ்டபிள், அவர் என்கிட்ட வந்து பேசுகிறார். Thiyagu தெரியுமா, அப்போல்லாம் பிடிச்சாச்சு. அப்படியா? எனக்கு அதிர்ச்சி. ஏன்னா நான் அப்படிலாம் நடக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இது வந்து அநேகமாக 70 அக்டோபர் அல்லது நவம்பராக இருக்கணும். நான் கைதாகி சில மாதங்கள், சில நாட்கள், சில வாரங்களுக்குள்ள. அது மட்டும் இல்லை, அந்த பிடிச்ச அதிகாரிக்கு பதவி உயர்வும் கொடுத்தாச்சு. இதையும் சொல்கிறார் அவர், அவ்வளோ தூரம் உறுதிப்படுத்துகிறார். நாங்கள் அது தொடர்பாக நாங்கள் எல்லோரும் எங்கள் டீமே அங்கே போகுது. வேலூர் இடமும் சொல்கிறார், வேலூர் நாங்கள் போகிறோம், ஒரு வாரம் ஆகும் வர்றதுக்கு. உனக்கு என்ன தேவைனாலும் பார்த்துக்குவாங்க, இந்த ஸ்பெஷல் போலீஸ்லேருந்து பார்த்துக்குவாங்க, எதுனாலும் எங்களுக்கு தகவல் கொடுப்பாங்க, நீ இரு நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு போகிறார். ஒரு வாரம் கழித்து இவங்க திரும்பி வந்துடுறாங்க. விவேகானந்தராஜ் அவர் இன்ஸ்பெக்டர், இவர் இன்ஸ்பெக்டர், டெப்டி இன்ஸ்பெக்டர் அல்லது சப் இன்ஸ்பெக்டர் இருதயராஜ், இப்படி ஒவ்வொரு அதிகாரிகள், அவங்களுக்கு மேலே சில அதிகாரிகள் சீதாராமன் அப்படி இப்படிலாம் இருப்பாங்க. இவங்க எல்லாம் போயிட்டு வந்துடுறாங்க. வந்த பிறகு கேட்கும்போது இல்லைப்பா அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறேன். சரி, எனக்கும் அது ஒரு நம்பிக்கை இருக்காதோ அப்படின்ட்டு. ஆனால் பிறகு நான் வந்து இங்கிருந்து மாற்றப்பட்டு தஞ்சாவூர் கோர்ட்டில் எங்களுக்கு தண்டிக்கப்பட்டு, அப்புறம் அந்த தண்டனை மறு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு என்னை வந்து இந்த பட்டுக்கோட்டை கிளை சிறையிலிருந்து இதுக்கு மாற்றுறாங்க, சென்னை சிறைக்கு மாற்றுறாங்க. அப்போ புலவர் கைது செய்யப்பட்டு அங்கே வர்றார்.
அப்போ அவர்கிட்ட அவர் தான் சொல்கிறாரு, அப்பு கொன்னுட்டாங்க, தான் உண்மை அப்படின்னு சொல்கிறார். இப்போ நான் பண்ண கோர்ட்டில் நான் அதை பற்றி பேசுகிறேன். அதை ஒரு பொதுக்கூட்டமாக நடத்துகிறோம். காலை கதிரவன் எழுந்திட மறந்தான் தோழர் அப்புவை என்ன செய்தாரோன்னு அப்படி ஒரு பாட்டெல்லாம் பாடுறோம். அப்பு எனும் தோழனேன்னு பாட்டு பொதுக்கூட்டம் மாதிரி நடத்துகிறோம். அப்புவை கைது செய்து உயிரோடு நீதிமன்றத்தில் நிறுத்தி இருந்தால் அதை எப்படி அவர் சந்தித்திருப்பார் என்பதை நீதிமன்றத்தில் நாங்கள் குற்றவாளி கூண்டிலேருந்து ஒரு நாடகமாகவும் நடித்து காட்டுறோம். நீதிமன்றத்தை புறக்கணிக்கிறோம், நாங்கள் ஒரு நீதிமன்றம் நடத்துகிறோம். இதான் நடந்தது. பிற்காலத்தில் வந்து 77இல் எம்ஜிஆர் ஆட்சி வரும்போது இது நடந்தது. 70இல் அவரை உண்மையிலேயே எப்போ சுட்டாங்கங்கிறது நமக்கு தெரியாது. எப்படி சுட்டாங்களா இல்லை வேறு ஏதாவது பண்ணாங்களா எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் அவர் காணவில்லை, தேடப்படுகிறாருங்கிற கணக்கில் தான் வச்சுருக்கிறாங்க. அப்போ காதர் நீதிபதி காதர் ஆணையம் ஒன்றை அமைக்கிறாங்க அதை பற்றி விசாரிக்கிறதுக்கு. நான் அப்போ சேலம் சிறையில் இருக்கிறேன், 78 இல்லை 77 கடைசி. என்கிட்ட அங்கே வந்து சேலத்திலேயே வந்து விசாரித்தாங்க. நம்ம வழக்கறிஞர் பிவி பக்தவச்சலம் இதுக்கான ஒரு அப்போ CPI யில் இருக்கார் அவர், வழக்கறிஞராக அவரே முன்னிலையாக்கி வாதிடுறாரு. கடைசியாக ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இவ்வளோக்கும். அப்போ அது நடக்கும்போதெல்லாம் அந்த போலீஸ் டீமினுடைய தலைவராக இருந்த விவேகானந்தராஜ் தான் எம்ஜிஆருடைய செக்யூரிட்டி ஆஃபீஸராக இருக்கார். ஏன்னா குற்றச்சாட்டு வந்து அவர் மேலேயும் வரணும். கடைசியாக ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் மெய்ப்பிக்கப்படலை, எதுவுமே தெரியல. அப்போ அப்பு தொடர்ந்து தேடப்படுறவராகவே இருக்கார். அவருக்கு செலவு வச்சாச்சு, அவருக்கு வீரவணக்கம் செலுத்தியாச்சு, அவர் யாரும் இருக்கிறார் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எப்படி என்னங்கிறது இதுவரை கண்டறியப்படலை, பிற்காலத்துலேயும் அது கண்டறியப்படலை. அவர் ரொம்பவும் ரொம்ப துணிச்சலான ஒரு தோழர். இவர் தலைமறைவாக இருந்துக்கிட்டு இருக்கிறாரு, தேடப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் நெல்லித்துறை தாக்குதலை ஒட்டி கைதான தோழர்கள் சிறையில் இருக்கும்போது சிறையில் போய் வேறு ஒரு பேரில் நேர்காணலில் மனு போட்டு பார்க்குறார். அது தெரிஞ்சு போய் யார் என்னன்னு சொல்லி வழியில் மறித்து பிடிச்சிட்றான். அவர் பிடிக்கிற நாளில் நான் வந்து அன்னைக்கு திருச்சியில் தோழர் சாரு மசும்தார் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன், அவருக்கு மொழிபெயர்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ இந்த செய்தி சொன்ன உடனே உடனடியாக அவரை வந்து பிணையில் எடுங்க, எதுக்கு இவர் போனாரங்க அப்படின்னு கேட்டு அவர் பிணையில் எடுத்து வந்துட்டார். அப்புறம் முதல் முறை அது மாதிரி வந்து அதுக்கு பிறகு தான் இப்போ நான் சொல்லக்கூடிய சம்பவம் என்பது. அப்படி துணிச்சலாக இருப்பார். டிபியிலெல்லாம் போய் தங்குவார், ஏதாவது ஒரு ஆஃபீஸர் பேரை போட்டுக்கலாம். நாங்கள்லாம் கூட அவருக்கு குற்றேவலர்கள் மாதிரி பின்னாலேயே போவோம். விடுதிகளில் எல்லாம் தங்குவார்.
இந்த அழித்தொழிப்புங்கிறதுல ரொம்ப குறியாக இருப்பார், கேட்டுக்கிட்டே இருப்பார் எப்போ எப்போன்னு. அந்த முதல் தாக்குதல் நெல்லித்துறையில் அவரால் அணியப்படுத்தப்பட்ட தோழர்கள் தான் செஞ்சாங்க. அது தோல்வியில் முடிஞ்சிடுச்சு. அடுத்து உடுமலைப்பேட்டையில் நடக்கும் போதெல்லாம் என்கிட்ட கேட்குறார், உடுமலைப்பேட்டையில் முடிச்சாச்சு, தர்மபுரியில் ஒன்று நடந்துச்சு, நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்க என்று கேட்டுக்கிட்டு இருக்கிறார். அது மாதிரி அதில் ரொம்ப துடிப்பாக இருந்த தோழர், அதில் அவரை கொன்னுட்டாங்க. அப்புவுக்கு இப்படி ஆனதற்கு பிறகு வேறு யாருக்கும் இப்படி ஆகிடக்கூடாது, அடுத்த குறி ஏஎம்கேன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவரை பிடிக்கிற நேரத்தில் அவங்க இவரை பொறுத்த வரைக்கும், ஏஎம்கே பொறுத்த வரைக்கும் அவர் ராஜபாளையத்தில்னு நினைக்கிறேன், நம்ம அந்த பின்னால் திமுகவில் எம்எல்ஏவாக இருந்தார் பாருங்க, CPI லேயும் இருந்தார், சுப்பு அவங்க வீட்டில் ஏதோ தங்கியிருக்கிறாரு. இவங்களுக்கு தகவல் தெரிஞ்சு போயிடுது, போலீஸ்க்கு அந்த இடம் தெரிஞ்சு போச்சுன்னு. அதனால் அவன் வந்து வீட்டை வளைச்சி பிடிச்சிக்கிட்டு போகிறதுக்கு முன்னதாக இவர் தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிடுறார். அப்போ முழக்கம் போடுறார். அதனால் வந்து அவர் கைது செய்யப்பட்ட செய்தி தெரிஞ்சிருது. அங்கிருந்து சென்னைக்கு தகவல் கொடுத்து அப்புக்கு நம்ம இங்கே இருக்கிறார் குசேலருக்கு தகவல் போய் அந்த இந்த தொழிற்சங்கங்கள் எல்லாமே அப்புவும் நம்ம குசேலரும் ஏஎம்கேயும் உருவாக்கின தொழிற்சங்கங்கள் தான். இந்த பட்டாபிராம், திருநின்றவூர், ஆவடி, அம்பத்தூர், நீங்கள் 55லேருந்து தொடங்கி அந்த பகுதி பூரா அந்த தொழில்கள் பரவுது. இண்டஸ்ட்ரியல் ரோடு போடுறாங்க, ஆவடி காங்கிரஸ் மாநாட்டின் போது போடுறாங்க. அந்த சிறு சிறு தொழிற்கூடங்கள், பற்றைகளில் பூரா இன்ஜினியரிங் ஃபேக்ட்ரிஸ்லாம் சங்கமே கிடையாது. ஏஎம்கே தான் போய் இருந்து அவர்களை ஆர்கனைஸ் பண்ணி சங்கம் ஆக்குனார். இன்றைக்கும் ஏஎம்கேயால் தயாரிக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட பலர் பல்வேறு கட்சிகளில் பல்வேறு தொழிற்சங்கங்களில் அது மாதிரி இருக்கிறாங்க. இப்போ டன்லப் வேல்முருகன்லாம் அப்படி வந்தவர் தான் தொழிற்சங்க இயக்கத்துக்கு. இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ இன்றைக்கி அப்பு தலைமை தாங்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் எல்லாமே பேரே ரெண்டு பேரையும் சேர்த்து தான் சொல்லுவாங்க, அப்பு ஏஎம்கேன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் இங்கே என்ன பண்ணாங்க, அந்த செய்தி கிடைச்ச உடனே ஏஎம்கே கைதாயிட்டார்னு செய்தி கிடைச்ச உடனே இங்கே உடனே தொழிலாளர்கள்லாம் திரண்டு போய் ஆளுநர் மாளிகைக்கு முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணி, அதனால் அவரை ஒன்றும் செய்ய முடியாமல் போச்சு. அவங்களுக்கு கொண்டு வந்து அவரை ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா அவரையும் வந்து அந்த நேரத்தில் போட்டிருப்பாங்க, போட்டு தள்ளியிருப்பாங்க. அப்போ எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி தேவாரம் வந்து பெருமையாக பேட்டி கொடுக்குறாரு, வெள்ளத்துறை பெருமையாக பேட்டி கொடுத்துட்ருக்கிறாரு. இன்னும் ஒருத்தர் வந்து மாணவர்களுக்கெல்லாம் இலக்கிய சொற்பொழிவெல்லாம் ஆற்றிக்கொண்டே இருக்கிறாரு. அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு, நான் திறமையாக இந்த என்கவுண்டர்லாம் செஞ்சு முடிச்சேங்கிறாரு. அவங்க பயப்படணும்ல அதை சொல்கிறதுக்கு. இங்கே ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி வருவார். அவர் விவாதம் முடித்த பிறகு என்கிட்ட சொல்லுவார், தோழர் எல்லாம் உண்மையிலேயே ஒரு என்கவுண்டர் கூட உண்மை என்கவுண்டரே கிடையாது. ஆனால் அதை சொல்ல முடியாது தோழர், டிவியில் வந்து சொல்ல முடியாது, நீங்கள் சொல்ல முடியாது, நாங்கள் சொல்கிறோம்ல.
அப்படின்னு. இதான உண்மையாக இருக்குது. இதில் என்ன கவலைன்னா, அரசியல் தலைமை இதுக்கு முழுக்க முழுக்க உடந்தையாக இருக்குது. அரசியல் தலைமையினுடைய உத்தரவு இல்லாமல் இது நடக்கிறதே இல்லை. நீங்கள் எம்ஜிஆர் ஆட்சியில் நடந்த எல்லா காரியங்களையும் கலைஞர் குறை சொல்லியிருப்பார். ஆனால் என்கவுண்டர் கில்லிங்ஸ் எதையுமே குறை சொன்னது கிடையாது. சட்டசபையிலேயே ஆதரித்து பேசுகிறார். தேவாரம் நடத்திக்கிட்டு இருக்கிற கொலைகளை சட்டசபையில் ஆதரித்து பேசுகிறார். நான் இன்னொன்று கேள்விப்பட்டேன், விஜயகுமார் வந்து சந்தன வீரப்பன் சுடப்பட்டதற்கு பிறகு ஒரு அழைப்பு முதலமைச்சருக்கு, அடுத்த அழைப்பு எதிர்க்கட்சி தலைவரை கூப்பிட்டு பேசுகிறார். ரெண்டாவது, இந்த போலீஸ் அதிகாரிகள் பூரா டெல்லியிலேருந்து தொடர்பு வச்சுக்கிறாங்க, இந்திய அரசு அவர்களுக்கு வழி நடத்துது. அவங்க ஐபிஎஸ் தானே, டிஎன்பிஎஸ் கிடையாது இல்லை, இந்திய காவல் அதிகாரிகள் தானே. இந்தியா முழுவதற்குமான ஒரு கொள்கை, ஒரு போலீஸ் கொள்கை. ஆனால் என்ன செய்யணும், இந்த மாநில அரசுகள் தங்களுக்கான போலீஸ் கொள்கையை அறிவிக்கணும். இப்போ நம்ம இந்த கட்டளைகள் போட்டார், 41 கட்டளைகள் இவர் சைலேந்திர பாபு, அது என்ன ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ்னு போட்டாங்க. நீங்கள் அதில் இதே மாதிரி இதுக்கு ஒன்று போடுங்க, நோ என்கவுண்டர்ஸ்னு போடுங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் என்கவுண்டரை இந்த அரசு அனுமதிக்காது, என்கவுண்டர் செஞ்சால் நீங்களும் உள்ளே போக வேண்டியிருக்கும்னு அதை சொல்கிறதுக்கு என்ன தயக்கம் இருக்குது? அப்போ தானே மக்கள்கிட்ட விழிப்பு வரும். மக்கள்லாம் ஏமாந்து போயிருக்கா, நாங்கள் ஏமாத்துறோம் என்று சொல்வது என்ன? அதுக்கு இதுக்கு அரசியல் கட்சி எதற்கு, அரசியல் தலைமை எதற்கு? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. இப்போ அன்றைக்கி மனித உரிமை தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையரை நான் பார்த்து பேசினேன். இந்த மாதிரி கில்லிங் ஸ்ப்ரீ, அடுத்தடுத்து கொலைகள் நடக்குது. இந்த ஆட்சி வந்ததுலேருந்து 15 என்கவுண்டர், 16 என்கவுண்டர் நடந்திருக்குது. இங்கே உங்கள்கிட்ட மனு கொடுக்க உட்கார்ந்துருக்கிற நேரம் செய்தி வருது, இன்னொரு என்கவுண்டர் நடந்து போச்சுன்னு வருது. இது அவர் சொன்னார், எங்களுக்கும் நாங்களும் இதை பார்க்குறோம், நாங்கள் சூ மோட்டு இதெல்லாம் எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ அரசாங்கத்தில் இருக்கிறவங்க ஒன்றுமே தெரியாது. அந்த காலத்தில் திரைப்படத்தில் காட்டுவான், மன்னர் வந்து வெளியில் வந்தோடனே அமைச்சரே மாதம் மும்மாறி பொழிகிறதா அப்படின்னு மந்திரியை கேட்டு தான் ஊரில் மழை பெய்தா இல்லையான்னு மன்னர் தெரிஞ்சுக்குவாராம். அப்போ நம்ம முதலமைச்சர் நம்ம அமைச்சர்களுக்கெல்லாம் இது என்கவுண்டர்லாம் நடந்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு கேட்குற அளவு தான் இருக்காங்களா? அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதா? அதனால் ரொம்ப அநியாயம் இது. இது மக்கள்கிட்டயே ஒரு விழிப்பு வரணும், என்கவுண்டர்களுக்கு எதிரான விழிப்பு வரணும். கட்சிகள் கேட்கணும், அந்த கேள்வியை கேட்கணும். இதிலெல்லாம் எந்த மனித உரிமை துறையில் எந்த வித்தியாசம் பார்க்கணும். இப்போ எடப்பாடி என்ன பண்ணுறாரு, இது மாதிரிலாம் நான் சந்தேகமாக இருக்குது, அடுத்தடுத்து நடத்துது. அவர் ஆட்சியில் எத்தனையோ நடந்துடுச்சு. எங்கள் ஆட்சியில் நடந்தாலும் தப்பு தான், இந்த ஆட்சியில் நடந்தாலும் தப்பு தான், நான் ஏற்றுக்கொள்ளன்னு சொல்ல வேண்டியதான். நீங்கள் என்ன தயக்கம் இருக்குது? அதை வந்து அது ஒரு புனித ஹோலி கவ் மாதிரி போலீஸை பாதுகாக்கிறாங்க. அது காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெயலலிதா இருக்கும்போது சொன்னாங்க, போலீஸ் முறையில் போலீஸாருடைய அந்த மனத்திடத்தை பாதுகாக்கிறாங்களாம். ஏன்?
பனிமலையில் போய் எல்லை காவலில் ஈடுபட்டுருக்கிறாங்க மன உறுதியோடு இருக்கிறதுக்கு. இப்போ நம்ம அந்த திருச்சியில் ஒரு திமுக ஆட்சியில் தான் ஒரு என்கவுண்டரில் ஒருத்தரை கொன்னுட்டாங்க. ஒரு மாவட்ட செயலாளர் ஐயோ நீங்கள் இப்படி கொன்னுட்டீங்களடா பாவிகளேன்னு கத்துறாரு. உங்களுக்கு ஒரு பிற்காலத்தில் அவர் வீட்டுக்குள்ளே வச்சு கொலை செய்யப்பட்டார். ஆனால் அவங்களே நினச்சாலும் தடுக்க முடியல. இப்போ நம்ம ராதிகா வந்து உள்துறை அமைச்சராகவே, உள்துறை துணை அமைச்சராக இருந்தாங்க. எதுக்கு பிறகு? அவர் வெங்கடேச பண்ணையார் கொல்லப்பட்ட பிறகு தான். வெங்கடேச பண்ணையார் கொல்லப்பட்டதும் அதனால் ராதிகா அரசியலுக்கு வந்ததும் அந்த சமுதாயத்திற்கிடையில் அவர்களுக்கு வளர்ந்த செல்வாக்கையும் பயன்படுத்தி கொண்டு அவரை வேட்பாளராக டிக்கெட் கொடுத்து நிறுத்தி ஜெயிக்க வச்சு மந்திரியாக்குனாங்க. ஆனால் அவர் கொல்லப்பட்டதற்கான நீதி அவங்களுக்கு கிடைக்கவே இல்லையே. கடைசி வரைக்கும் எம்பி ஆகியும் கிடைக்கல, அமைச்சராகியும் கிடைக்கல. அல்லது என்கவுண்டர் சம்பந்தமாக வேறு ஒரு கொள்கையை உருவாக்குவதற்கோ அல்லது என்கவுண்டர்களை தடை செய்து ஒரு சட்டம் போடுவதற்கோ கூட அந்த பதவியை அவங்களால பயன்படுத்த முடியலையே. உள்துறை துணை அமைச்சர், ஸ்டேட் மினிஸ்டர் அவங்க. சிதம்பரமோ வேற யாரோ உள்துறை அமைச்சராக இருக்கும்போது அவங்க ஸ்டேட் மினிஸ்டராக இருந்தாங்க. என்ன அப்போ என்ன அர்த்தம்? தி ஸ்டேட் ஆஃப் இந்தியா, இந்திய அரசு ஏதோ ஒரு வகையில் இந்த என்கவுண்டர்களை கொண்டுதான் நிலைத்திருக்கிறது என்று நம்புகிறாங்க எல்லாரும். இந்த குற்றம் செய்தால் தண்டனை உண்டு என்பதை பரவலாக்குங்க, அந்த குற்றங்கள் தடுக்கப்படும். குற்றம் செய்தால் 99 விழுக்காடு தப்பித்துக் கொள்ளலாம், அந்த ஒரு விழுக்காட்டுக்கு தண்டனை கிடைக்கும், அந்த தண்டனையை கடுமையாக்குவது. இது எப்படி குற்றத்தை தடுப்பதற்கு பயன்படும்? அது குற்றத்தை தடுப்பது பற்றிய பார்வையிலேயே குறைபாடு இருக்கு உங்களுக்கு. அந்த கொடுமையான தண்டனை முறைகளை நியாயப்படுத்துவதற்கு இதை பண்ணிக்கிறாங்க. அவன் கொலை பண்ணான், எனவே நாங்களும் கொலை பண்ணோம். நான் தான் திருப்பி கேட்குறேன், அவன் ஜேப்படி பண்ணான், பிக் பாக்கெட் அடித்தான், நீங்கள் போய் ஜேப்படி பண்ணுவீங்களா? போலீஸ் போய் பிக் பாக்கெட் அடிக்குமா? வீடு பூந்து அவன் கொள்ளையடித்தான், எனவே நாங்கள் அவனை, நீங்கள் போய் வீடு பூந்து கொள்ளையடிப்பீங்களா அவன் வீட்டில் பூந்து? அவன் செய்யறது பூரா நீங்கள் செய்ய முடியாதுங்க. சில ஜட்ஜஸ்க்கு வந்து போலீஸ் ஜட்ஜஸ்ன்னே பேர். அவங்க இயல்பாக எப்படி பழகிறாங்கன்னா, போலீஸ் சொன்னால் நம்பிக்குவாங்க. போலீஸ் எதுக்கு பொய்யா வழக்கு போட போகுது, போலீஸ் எதுக்கு தப்பு செய்ய போகுது என்ற மனநிலை. அதே போல் ஒரு குற்றஞ்சாட்டப்படுகிறவர்களுக்கு எதிரான மனநிலை இப்படி இருப்பாங்க. ரொம்ப அரிதாக ஒரு சிலர் இருக்கிறதுனால தான் இந்த ஒரு சிலர் தண்டிக்கப்படுறாங்க. இப்போ வாச்சாதி வழக்கு அதெல்லாம் எவ்வளோ காலம் கழிச்சுன்னு பாருங்கள். இப்போ நம்ம சொன்ன மாதிரி வர்கீஸ் கொலை வழக்கு, இதெல்லாம் ரொம்ப அரிதிலும் அரிதான சில வழக்குகளில் மட்டும்தான் அப்படி வருது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு கிடப்பில் நிற்கிது.
இப்போ நீதிபதி வெங்கடாச்சலையா மனித உரிமை ஆணைய தலைவராக இருக்கிற காலத்தில் ஆந்திராவில் நடந்தது. இப்போ மணிப்பூரில் நிறைய ஆயிரக்கணக்கில் நடந்துருச்சு. திரும்ப திரும்ப இதெல்லாம் கவனத்துக்கு கொண்டுட்டு போகிறாங்க. ஒருத்தரும் பெருசாக ஒன்றும் அலறி அடித்து கொண்டெல்லாம் நடவடிக்கை எடுக்கலை, விரைவுபடுத்துறதே கிடையாது. காஷ்மீரில் தினம் தினம் இது போன்ற மோதல் கொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் வந்து தேசத்தை பாதுகாக்க தேவைன்னு நினைக்கிறாங்க. அப்படி தான் நீதிபதிகளுடைய மனநிலை என்பது அந்த ரெப்ரஸிவ் ஸ்டேட் மிஷினரியுடைய ஒரு அங்கமாகும். இந்த நிர்வாக அமைப்பினுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் அவங்களும் ஒரு அங்கமாக இருக்காங்க. விதிவிலக்காக ஒரு சிலர் மட்டும்தான் அதை தாண்டி மனித உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப குறைவு. பெரும்பாலும் அப்படி தான். அந்த ஊரோடு ஒத்துப்போதல் மாதிரி இது அரசோடு ஒத்துப்போதல், அப்படி அந்த மனநிலையில் தான் இருக்கிறாங்க.
உரிமை திக்கட்டும் ஒலிக்கும் மண்ணின் குரல்.